ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ மாத்ரே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அகில லோகங்களுக்கும் தாயாக விளங்கக்கூடியவள். அவளை தூய்மையான மனசோட நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்மளோட மன கஷ்டங்கள் விலகி அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்க போகிறோம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாமங்கள், அந்த நாமங்களை பற்றின அனுபவபூர்வமான பலன் என்ன அப்படிங்கிறதையும், அதுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அந்த நாமாவை எப்படி உச்சரிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இங்கே பார்ப்போம். முழு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண முடியாதவா கூட இந்த நாமங்களை 108 தடவை பாராயணம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம். இப்ப அவளை வழிபட்டோம் அப்படின்னா கஷ்டங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு சுலபமான வழி என்ன? அதாவது நம்ம கஷ்டம், மனச்சுமை இதெல்லாம் போறதுக்கு ஒரு சுலபமான வழி என்ன அப்படின்னா லலிதா சகஸ்ரநாம பாராயணம். ஆரோக்கியம், பேய் பிசாச பில்லி சூனியம் அப்படிங்கிற உபாதைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கும், விஷ தோஷங்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கும், திருமணம், அந்யோன்ய தாம்பத்திய வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும், தன தானிய பிராப்தி கிடைக்கிறதுக்கும், ராஜ்ய வசியம் அப்படிங்கக்கூடிய பல பல காரியங்களுக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தால கைகூடி வரும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. காலையில நித்திய கர்மாக்களை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரீ சக்கர பூஜை, அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம உபதேசம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த உபதேச பூஜை, அந்த மந்திர நாம ஜபங்கள் அதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் பண்ணினோம் அப்படின்னா விசேஷ பலன்கள் கிடைக்கும். இத எப்பெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா காலம்பர 4:30லேருந்து 6:30க்குள்ளேயும், ஈவினிங் 5:30லேருந்து 6:30 7 வரைக்கும் ஜபம் பண்ணலாம், பாராயணம் பண்ணலாம். ஒரு குரு மூலமா உபதேசம் வாங்கிண்டு பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப உத்தமம். குரு கிடைக்கல அப்படின்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்திய குருவா பாவனை பண்ணி தப்பில்லாம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது பெரியவா சொல்லியிருக்கா. இதுல ஒவ்வொரு நாமாக்களும் அதிசயமான ரொம்ப அரிய பல அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. தாரக மந்திரமா இருக்கு. அப்படி இருந்தாலும் முழுமையா ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண முடியாதவா அவாவாளுக்கு உகந்த நாமாவை தேர்ந்தெடுத்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு 108 தடவையாவது தினசரியும் பாராயணம் பண்றதுனால நினைச்ச காரியம் கைகூடுறதுக்கு இது நன்னா கிடைக்கும். இப்ப என்னென்ன பலன் கிடைக்கும், அந்த நாமா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விருப்பத்துக்கு ஏற்ற கணவன் கிடைக்கிறதுக்கு உள்ள நாமாவளி ஓம் சுவாதீன வல்லபாயை நமக. இதுக்கு நைவேத்தியம் தேன் கலந்த பால். மூவகை சித்திகளை பெறத்துக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியை பெறத்துக்கு ஓம் மகாசக்தியை நமக அப்படிங்கிற நாமாவளி. இதுக்கு நைவேத்தியம் சக்கரை பொங்கல், நெய் கலந்த பக்ஷணங்கள் எதுவானாலும் வைக்கலாம். தெய்வீக அன்போட சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய நாமாவளி ஓம் பக்த சௌபாகிய தாயின்யை நமக. இதுக்கு தேங்காய், திராட்சை, கல்கண்டு நைவேத்தியம் வைக்கணும். செல்வம் பெறத்துக்கு ஓம் ஸ்ரீ கரியை நமக அப்படிங்கக்கூடிய நாமாவளி. இதுக்கு குங்குமப்பூ கலந்த சர்க்கரை சேர்ந்த பால் நைவேத்தியம் வைக்கணும். விருப்பத்துக்கேத்த பொருள் கிடைக்கிறதுக்கு அர்த்த பிரதாயை நமக. இதுக்கு நைவேத்தியம் வெல்லம், தேங்காய், தேன், பருப்பு. ஒரு காரியம் தடங்கல் இல்லாம நிறைவேறதுக்கு ஓம் விக்னநாசின்யை நமக. நைவேத்தியம் வாழைப்பழம், தாம்பூலம். வியாதிகள் விலக வராமல் தடுக்கிறதுக்கு ஓம் சர்வ வியாதி பிரச்சமன்யை நமக. நைவேத்தியம் இளநீர், பழம், பால். கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சி உண்டாக ஓம் தயாமூர்த்தியை நமக. நைவேத்தியம் திராட்சை, முந்திரி, கல்கண்டு. வீடு, நிலம் மனை வாங்கிறதுக்கு கட்டுறதுக்கு தோஷங்கள் விலகி வீட்டில் சுகமும் ஆரோக்கியமும் நிலவுறதுக்கு ஓம் சாம்ராஜ்ய தாயின்யை நமக. தேங்காய், சர்க்கரை, நெய் இதனால் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் நைவேத்தியம் வைக்கணும். தாம்பூலம் வைக்கணும். விருப்பங்கள் நிறைவேற ஓம் சர்வ லோக வச்சங்கர்யை நமக. இந்த நாமாவை சொல்லி அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நைவேத்தியம் சக்கரை பொங்கல், நெய் கலந்த உப்பு இல்லாத வடிச்ச சாதம். வழக்குகள் இல்லாம சுமூகமா இருக்கிறதுக்கு ஓம் சாமரஸ்ய பராயணாயை நமக. நைவேத்தியம் சித்ரான்னம், தேன் கலந்த பசும்பால். சுக பிரசவம் உண்டாக ஓம் பிராணதாத்ரியை நமக. நைவேத்தியம் பஞ்சாமிர்தம். ஆறு வகை செல்வங்களும் பெறுகிறதுக்கு ஓம் தன தானிய விவர்தின்யை நமக. நைவேத்தியம் ஆறு விதமான சுவைகள் அடங்கிய பக்ஷணங்கள். சுவாசம் சம்பந்தமான ரோகங்கள் குணமடைய ஓம் நாதரூபிண்யை நமக. நைவேத்தியம் தேன் கலந்த பால், கருண கிழங்கினால செய்யப்பட்ட இனிப்பு பதார்த்தம். தூய்மையான மன பக்குவம் பெற ஓம் சுத்த மானசாயை நமக. நைவேத்தியம் இளநீர், தேங்காய். தம்பதிகள் கிட்ட உறவு நீடிச்சு இழுக்கிறதுக்கும் தோஷங்கள் விலகிறதுக்கும் உள்ள நாமாவளி ஓம் சிவ சக்திய ஐக்கிய ஸ்வரூபிண்யை நமக. இதுக்கு நைவேத்தியம் இனிப்பு பதார்த்தங்கள் அண்ட் பழம், தாம்பூலம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். இதை உங்களுக்கு எந்த ஒரு பேரு வேணும் அப்படின்னு நினைக்கிறேளோ அவளுக்கு இதுக்கு தக்க உள்ள நாமாவளியை சொல்லிட்டு 108 தடவை சொல்லிட்டு இதுக்கு உள்ள நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு வர வர நல்லபடியாக பலன்கள் கிடைக்கும். நமோ தேவி, நமோ நமக.